அடுத்த மாடு, அடுத்த மாடு. எப்ப அந்த சைக்கிள் வாங்கிக்க.
குரவன்குளம் கார்த்திக் மாடு.
சரி, தங்க மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் தங்க
ஏய் Alanganallur
ஏய் ஒன்று தானே வாங்கு,
நாணயம், தங்க நாணயம் ஒண்ணுதான், தங்க நாணயம்.
Alanganallur குரவன்குளம் ARM Karthik மாடு. மாடு பிடி மாடுப்பா.
மாடு பிடிமாடு, மாட்டுக்காரர் மாடு பிடிமாடு.
தயவு செய்து கொஞ்சம் வேகமா.
ஏய் மாடு நிக்குதுப்பா.
மதுரை மாடு ஒரு நிமிஷம் பொறுங்க, மாடு போட்டோம்.
எப்பா இந்த மாடை பிடிப்பா. எப்பா மாட்டுக்கார
இப்ப அந்த
மாடை பிடிப்பா.
யாருப்பா?
மாட்டுக்காரர் யாருப்பா?
ஏய் தம்பி
எப்பா இந்த மாட்டுக்கார யாருப்பா?
மாட்டுக்காரர் அங்க இருப்பாங்க.
மாட்டை பிடிங்கப்பா,
இது இடையில வந்த மாடு.
இந்த மாட்டுக்காரர்
மாடு
மாடை அனுப்பிச்சுடு.
இந்த மாடை பிடிங்கப்பா.
முதல்ல
அந்த மாட்டை விரட்டி விடுங்க.
முதல் மாட்டை அனுப்பிச்சுடியா.
ஏய் இந்த கவரை போடுப்பா, நீ உன் கவரை அதை போடுப்பா.
இது யாரு மாடுப்பா?
இந்த மாட்டை போடு, கொஞ்சம் சுத்திப்பா, சுத்தி.
சுத்துப்பா, சுத்தி அங்கிட்டு கொண்டு விடுப்பா.
ஏப்பா ஏப்பா ஆ
அடுத்த மாடு
மதுரை மாவட்டம் மந்திகுளம் APK Krishnamurthy என்ற சம்பத் மாடு.
அடுத்து மந்திகுளம் கிருஷ்ணமூர்த்தி மாடு.
மதுரை மாவட்டம் மந்திகுளம் APK Krishnamurthy என்ற சம்பத் மாடு. அடுத்த மாடு அந்த
பிரைஸ் ARS வழங்கக்கூடிய ஒரு சைக்கிள். ARS வழங்கக்கூடிய ஒரு சைக்கிள்.
வேஷ்டி போ.
அடுத்த மாடு, அடுத்த மாடு.
ஏப்பா அந்த வேஷ்டியை
156 வந்து பரிசு வாங்கிக்க.
சினிப்பிரியா மணிப்பிரியா,
பத்திரமா வீட்டுக்கு கொண்டு போக போறீங்களா? வீட்டுக்கு கொண்டு போக போறீங்களா அந்த வேஷ்டியை?
சினிப்பிரியா மணிப்பிரியா தியேட்டர்
இதவா?
போட்டு விடுங்கப்பா.
உரிமையாளர் PKM செல்வம் மாடு.
அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு.
சினிப்பிரியா மினிப்பிரியா தியேட்டர் உரிமையாளர் PKM செல்வம் மாடு.
இப்ப அந்த மாட்டுக்கு சைக்கிள்
சினிப்பிரியா மினிப்பிரியா தியேட்டர் உரிமையாளர் PKM செல்வம் மாடு.
இல்ல,
பிடிச்சுக்கோ பிடிச்சுக்கோ.
தங்க நாணயம். இப்ப அந்த மாட்டுக்கு மாண்புமிகு அமைச்சர் வழங்கக்கூடிய ஒரு தங்க நாணயம். தங்க நாணயம் வந்து வாங்கி மாட்டுக்காரர் அங்கிட்ட வாங்கிக்கோங்க.
அடுத்து வலசை போலீஸ் கார்த்திக் மாடு.
இந்த மாடு இப்ப போன மாடு யாருப்பா?
வலசை போலீஸ் கார்த்திக் மாடுப்பா.
ஏய் ஏய் ஏய், தங்க நாணயம் போய் வாங்கிக்க. மாண்புமிகு இளைஞர் போய் வாங்குப்பா.
பரவாயில்ல, கொஞ்சம் மாடை சீக்கிரம் அனுப்பிச்சு விடுங்க.
இளைஞர் நலன் விளையாட்டுத்துறை அமைச்சர் வழங்கக்கூடிய ஒரு தங்க நாணயம். இப்ப போன மாடு பிடி மாடு.
மாடு பிடி மாடுப்பா.
அந்த வீரருக்கு
வலசை சந்தனம் மாடு.
இளைஞர் நலன் விளையாட்டுத்துறை அமைச்சர் கூடிய ஒரு தங்க நாணயம்.
அடுத்த ஒரு மாடு Alanganallur வலசை சந்தனம் மாடு. பிடிச்சு பாரு. ஒரு ஆள் பிடிக்க விடுங்கப்பா, கூட்டமா அமுக்காதீங்க.
தங்க நாணயம்.
பிடிக்கிறவரை பிடிக்க விடுங்க.
அடுத்து இது எந்த ஊர் மாடு?
ஒரு ஆள், ஒரு ஆள்பா. ஏ ஒரு ஆள் விட்டு கொடுப்பா, ஒரு ஆள் விட்டு கொடுப்பா.
ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி.
ஒரு ஆள் பிடிக்கட்டும், விடு விடு, பிடிக்கட்டும்பா.
பா மாடை வேகமா கொண்டு பா. மாடு பிடி மாடு பா, விட்டுருப்பா.
மாடு பிடிபட்டது.
மாடு பிடி மாடு, மாடை விடு. அடுத்த மாடு, அடுத்த மாடு, மாடு பிடி மாடு ஓடியா. மாடுபிடி வீரர் 175க்கு மாண்புமிகு உதயநிதி அவர்கள் கூடிய ஒரு தங்க நாணயம்.
கல்லணை அழகு மீனாட்சி மாடு.
அடுத்த மாடு கல்லணை அழகு.
கல்லணை அழகு மீனாட்சி மாடு.
அப்ப அந்த மாட்டுக்கு ஒரு பாப்பிஸ் மெத்த. இந்த மாட்டுக்கு ஒரு மெத்த. கல்லணை கல்லணை அம்மைய மாட்டுக்கு ஒரு மெத்த. என்ன அம்மா மெத்தை கொடு, இங்க வா.
திருச்சி மாவட்டம் காஜாமலை வேலு மாடு.
மெத்தை மெத்தை வாங்கிக்கோ, மெத்த வாங்கிட்டு ஓடு, வேகமா ஓடுங்க.
திருச்சி மாவட்டம் காஜாமலை வேலு மாடு.
அடுத்த மாடு, அடுத்த மாடு. கல்லணை தானே,
திருச்சி மாவட்டம் காஜாமலை வேலு மாடு.
மெத்த மெத்த ஓடு. மாட்டுக்காரங்க போங்க, மாட்டுக்காரங்க உள்ள நிக்காதீங்க, போங்க.
பிடிச்சு பாரு, ஒரு ஆளை பிடிக்க விடு.
அப்பா இதுக்கு ஒரு சைக்கிள். மாண்புமிகு உதயநிதியார் வழங்கக்கூடிய ஒரு தங்க நாணயம்.
பிடிச்சு பாரு. ஒரு ஆள் பிடிப்பா, ஒரு ஆள் பிடிப்பா.
ஒரு தங்க நாணயம்.
சூப்பர் மாடியா, பிடிச்சு பாரியா.
மாடு சூப்பர். இந்த மாட்டிற்கு விளையாட்டுத்துறை மற்றும் இளைஞர் நலத்துறை அமைச்சர் உதயநிதியார் வழங்கக்கூடிய ஒரு தங்க நாணயம். சூப்பர் மாடு. மாடு நல்லா நின்று போகுது. சூப்பர் மாடு.
அடுத்த மாடு காமராஜபுரம் SMK சகுனி கார்த்திக் மாடு.
அடுத்த மாடு தங்க நாணயத்தை வழங்கு. அடுத்த மாடு தங்க காசு கொடுத்தாச்சு, வாங்கிக்கோங்க. ரைட். அடுத்த மாடு.
காமராஜபுரம் SKM சகுனி கார்த்திக் மாடு.
எப்பா எங்க
ஏய் மாட்டை விடுப்பா, மாடு பாவம்ப்பா, விடுப்பா விடுப்பா.
என்ன வச்சிருக்க? அப்பா மாடு பிடிபட்டு மாட்டை விடுப்பா. 193. Cycle cycle cycle.
எந்த மாட்டை பிடிப்ப?
அடுத்த மாடு.
Alanganallur நாகஜோதி பிரதர்ஸ் மாடு.
இந்த மாடுபிடி வீரர் கொண்டு கொடுப்பா. இந்த 93 193. ஏய் 193 கொண்டு கொடுப்பா. ஒரு மெத்தையை கொடு. 193 எடுத்து.
ஏய் இந்த மங்கை மாட்டுக்கு ஒரு தங்க காசு
நத்தம். அடுத்த
அடுத்த
பாப்பா, இங்க வாப்பா.
மாடு நத்தம்
அடுத்த அடுத்த மாடு. அடுத்த மாடு.
ஏ பாப்பா, ஏ பாப்பா இங்க வாப்பா
அப்பா
மூங்கில்பட்டி கிருஷ்ணன் மாடு.
பாப்பா.
வீரமங்கை அவர் சார்பாக ஒரு மாடு விடப்பட்டது. அவருக்கு மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் சார்பாக ஒரு தங்க காசு.
நத்தம் மூங்கில்பட்டி கிருஷ்ணன் மாடு.
வீரமங்கைக்கு வாழ்த்துக்கள். ஒவ்வொரு ஆண்டும் இந்த மண்ணிற்கு மாடு கொண்டு வந்து பரிசு வாங்கி செல்லக்கூடிய வீரமங்கையை வாழ்த்துகிறோம்.
ஏய் என்ன தம்பி
அடுத்த மாடு. அடுத்த மாடு.
நத்தம் மூங்கிப்பட்டி கிருஷ்ண மாடு.
தொத்த மாடை,
அடுத்த மாடு.
வீர தமிழச்சி மாடு.
அந்த தொத்த மாடை பிடிச்சிய இருடா டேய், ரெண்டு பேர் பிடிச்சிங்களா தானே?
வீர தமிழச்சி. நத்தம் மூங்கில்பட்டி வீர தமிழச்சி கிருஷ்ணன் மாடு.
இரு இரு.
அப்பா கிருஷ்ண மாடு.
ஆ
மாடு பிடிபடவில்லை. மாட்டு உரிமையாளர் வந்து பரிசு வாங்கிக்கோங்க. மாட்டு உரிமையாளர் அவருக்கு ஒரு சைக்கிளை போடுங்கப்பா. சைக்கிள்
அடுத்த மாடு திருச்சி காட்டூர் குட்டீஸ் கர்ணா.
ஏய் சைக்கிள் டோக்கனை கொடுப்பா. ஏய் டோக்கனை கொடுப்பா.
வாங்கி. அடுத்த மாடு கொடுத்தாச்சு கொடுத்தாச்சு. அடுத்த மாடு. அடுத்த மாடு. இது எந்த ஊர் மாடுப்பா? கொடுத்துட்டாங்க பாவிகளுக்கு, வாங்கிட்டு போயிட்டாங்க. அடுத்த மாடு. அடுத்த மாடு. அடுத்த மாடு. இந்த மாடு பரிசு கொடுத்துட்டியா? அப்பா மாட்டுக்காரங்க மாடு பிரைஸ் வாங்கிட்டா போங்க. ஒரே நேரத்தில் சுத்தி சுத்தி வராதீங்க.
ஏய் தங்க காசு கொடுத்தாச்சுல, தங்க காசுக்கு தான் தங்க
இந்த மாடு தங்க எப்பா தங்க காசு கொடுத்துட்டாங்க, அமைச்சர் கொடுத்துட்டாரு.
தம்பி தங்க காசு கொடுத்தாச்சு, சைக்கிள் கொடுத்துட்டு
கிளம்புங்க, அப்படியே கிளம்புங்க. மாட்டு மாடு ஏய் இங்க மாடுக்காரர் யாரும் நிக்காதீங்க, போங்க.
மாடுகாரன் போறப்போ, மாடுகாரன் போறப்போ.
ஏய் இங்க மாடுக்காரங்க யாரும் நிக்காதீங்க.
தஞ்சாவூர் மாடு போன மாடு.
ஏய் பரிசு பொருள் Alanganallur பஸ் ஸ்டாண்டு இருக்கு, அஜந்தா தேட்டர் கிட்ட கொடுக்குறாங்க.
தஞ்சாவூர் மணி மாடு. திருக்காட்டுப்பள்ளி மாடு.
அஜந்தா தேட்டர் Alanganallur. தரமான. ஏ மாட்ட முடியா தம்பி,
மாடை அனுப்பிச்சு விடுப்பா.
எதுக்கு?
மாட்ட முடியா, மாட்ட முடியா,
தஞ்சாவூர் மாவட்டம் திருக்காட்டுப்பள்ளி மாடு அனுப்பிச்சு விடுங்க, அனுப்பிச்சு விடுங்க, அனுப்பிச்சு விடுப்பா.
அந்த பிள்ளை காசு கொடுத்தாச்சு இல்லையா? ஏய் அங்கே வாங்கிப்பா போடு. அதெல்லாம் இங்கே சொல்ல மாட்டேன், அங்கே போய் காட்டு.
அப்பா மாட்டுக்காரு போங்கப்பா, மாட்டுக்காரு போங்க போங்க, மாட்டை அனுப்பிச்சு விடுங்க.
ஏய் இங்கே சைக்கிள் டோக்கன் கொடுப்பா.
வாங்கிடா.
டேய் பிடிச்சோன்னே டோக்கனை கொடுத்து விடுங்கப்பா.
கொடுத்தாச்சுனே, கொடுத்துட்டு திரும்பி வர்றாங்கண்ணே.
டோக்கன் வாங்கிட்டீலப்பா. ஏ
எல்லாம் வாங்கிட்டாங்க. ஏய் மாட்டுக்காரங்க தயவு செஞ்சு வெளியே போங்கப்பா. இப்படி இவ்வளவு பேர் நிக்கிறீங்க, புடியார் யாரு மாட்டுக்கார யாரும் தெரிய மாட்டேங்குது.
சரி, அடுத்த மாட்டு எப்பா.
அடுத்த மாடு போயிடுச்சு.
அடுத்த மாடு வந்துச்சு. நல்ல மாடுங்க, நல்ல மாடுங்க.
ஏய், அங்க மாடு பூரா சொல்றப்பெல்லாம் டோக்கனை கொடுத்து விடுங்க.
அண்ணே மாட்டுக்காரங்களாம் தயவு செஞ்சு, அண்ணே மாட்டுக்காரங்களாம் தயவு செஞ்சு வெளியே போங்கண்ணே.
இந்த மாட்டுக்காரர்களுக்கு டோக்கனை குடுறா.
அண்ணே வாங்கி போங்கண்ணே.
ஏய் குடுறா, டோக்கனை குடுறா.
அஜிதா தேட்டர் Alanganallur கொடுக்குறாங்கண்ணே, வாங்கிக்கங்கண்ணே.
சம்பந்த கருப்பர் குளமங்குளம், குளமங்குளம் சம்பந்த கருப்பர் மாடு.
அடுத்த மாடு குலமங்கலம் வக்கீல் மாடியா, மாடு
யாரு
குளமங்குளம் சம்பந்த கருப்பர் மாடு.
சூப்பர் மாடியா, குலமங்கலம் வக்கீல் மாடியா சூப்பர். புடிச்சு பார் மாடை, புடிச்சு பாரு மாட்டை, புடிச்சு பாரு.
யார் மாடு? குளமங்கலம். யார் மாடுறா?
மாட்டுக்கார வெளியே வா.
சம்பந்த கருப்பர்.
ஏய் மாட்டுக்கார வெளியே போ.
யார் மாடு?
குளமங்குளம் வக்கீல் வக்கீல் மாடு, வக்கீல் திருப்பதி மாடு, வக்கீல் திருப்பதி.
திருப்பதி. ஒரு மோதிரம்டா, ஒரு மோதிரம்.
இப்ப இந்த மாட்டுக்கு ஒரு மோதிரம்ப்பா, தங்க மோதிரம் இந்த மாட்டுக்கு பரிசு. மாண்புமிகு உதயநிதியார் வழங்கக்கூடிய ஒரு தங்க மோதிரம்.
சரியான மாடியா. ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆளியா.
அப்பா ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி.
விடு விடு விடு.
இந்த மாட்டுக்கு அது வக்கீல் குளமங்கலம் வக்கீல் திருப்பதி அவருடைய மாடு. மாடு பிடிபடவில்லை. மாட்டு உரிமையாளர் வந்து மாண்புமிகு உதயநிதியார் அவரிடம் தங்க மோதிரத்தை பெற்று செல்லவும்.
மதுரை மாவட்டம் பாசிங்காபுரம் AK புவிக்ஸா மாடு.
மாட்டு தங்க நாண. அடுத்த மாடு
மதுரை மாவட்டம் பாசிங்காபுரம் AK புவிக்ஸா மாடு.
ஒரு பாப்பிஸ்,
மாட்டின் பெயர் சித்தப்பா. மாட்டின் பெயர் சித்தப்பாப்பா. மாட்டின் பெயர் சித்தப்பா.
ஒரு பாப்பிஸ் மெத்த,
டேய், திருப்பதி ஆளக்கானா நீ வந்து வாங்குற.
ஒரு பாப்பிஸ் மெத்த, ஒரு கிழங்கு
பாசிங்காபுரம் புவிக்ஸா மாடு.
பா. ஏய் பாத்து மாடு சுத்தமா.
ஒரு ஆள், ஒரு ஆளுப்பா, ஒரு ஆள் விடு விடு விடு.
ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி.
ஒரு ஆள் பிடிக்கட்டு விடு. ஏய் ஒரு ஆள் விடு விடு விடு.
ஏய் ஒரு ஆள் பிடி.
ஒரு ஆள், ஒரு ஆள் விடு.
மாட்டுக்காரர் வெளியே போ, மாட்டுக்காரர் வெளியே போ, மாட்டுக்கிட்ட போகாத. ஒரு ஆள் பிடி. Super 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 super.
ஏய் வாழை பிடிக்காத. சூப்பர்ப்பா.
மாடு பிடி, மாடு, மாடை விட்டுரு, மாடை விடு, மாடை
அடுத்த மாடு, அடுத்த மாடு.
விட்டு விட்டு விட்டுருப்பா.
விடியா, மாடை விடியா, மாடு பிடி, மாடு விடு.
அடுத்து ஏய்
அடுத்த மாடு. அப்பா மாட்டுக்காரரு, மாடுபிடி வீரர், மாடுபிடி வீரர் போய்
ஏப்பா பிடிச்சா எங்கப்பா?
Alanganallur வீரவான்
பரிசு வாங்கு.
பாடிமுடி வீரங்க.
ஏய் மாடுபிடி வீரர் பரிசு வாங்கு.
விறகு வியாபாரி பாண்டி மாடு போயிடுச்சுப்பா.
உதயநிதியார்ட்ட இளைஞர் நலன் மற்றும் உதயநிதியார் அவர்கள் இந்த மாடுபிடி வீரருக்கு சிறந்த மாடுபிடி பரிசு வழங்கியிருக்கிறார்.
இந்த மாட்டுக்கு பரிசு, இந்த மாட்டுக்கு பரிசு போயிருச்சு இடையில.
அடுத்த மாடு, அடுத்த மாடு.
ஏப்பா மாட்டுக்காரன் எங்கிட்டு வாங்க.
சுத்துன சைக்கிள்.
இந்த மாட்டுக்காரெல்லாம் எங்கிட்டு வர சொல்லுப்பா.
இந்த மாடுக்கு மாடு சுத்துச்சுன்னா சைக்கிள்ப்பா வச்சுக்க.
மதுரை மாவட்டம் ஐயனார்குளம் ஸ்ரீ ராக்கம்மாள் மாடு.
மாடு சுத்துனா சைக்கிள். சூப்பர் சூப்பர்ப்பா, சூப்பர்
மதுரை மாவட்டம் ஐயனார்குளம் ஸ்ரீ ராக்கம்மாள் கோவில் மாடு போயிடுச்சுப்பா, போயிடுச்சுப்பா.
சூப்பர். இந்த மாடுக்கு சைக்கிள் வாங்கிக்க, சைக்கிள் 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 டோக்கன் வாங்கிக்க. கிளம்பு. அடுத்த மாடு, அடுத்த மாடு. Cycle cycle cycle. அடுத்த மாடு, அடுத்த மாடு.
அடுத்து அடுத்து அடுத்து.
கொஞ்ச நேரம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
மாட்டுக்காரர் வெளியே போங்க. ஏய்
எப்பா ஒரு நிமிஷம்ப்பா.
ஏய் மாட்டுக்காரர் போங்கப்பா.
இந்த ஓரத்தில் இருக்க மாட்டு
ஏய் மாட்டுக்காரர் வெளியே இருங்க. உள்ள இருக்க கயிறோட இருக்க மாட்டுக்காரங்க முதல்ல வெளியே போங்கப்பா.
Alanganallur Ramkumar Sevakattu Karur sign Senthil சார்பாக அருண்.
இந்த மாட்டுகளுக்கு பிரைஸ ரகு வாங்கி கொடுங்க.
கொடுத்துக்கிட்டே இருக்கு.
Alanganallur ராம்குமார் சேவக்கட்டு மாடு.
இப்போ அந்த மாட்டுக்கு வந்து ஒரு பாப்பி சொல்லக்கூடிய ஒரு மெத்தை.
சைக்கிள்லாம் என்ன பண்ண போறோம்? சைக்கிள்லாம் போடுங்க.
மாற்றி மாற்றி போட்டுக்கிட்டே இருக்கணும்.
எங்க போடுறீங்க? போட்டுக்கிட்டே இருக்கு.
அடுத்த மாடு சிவகங்கை சீமை மேலராங்கியம் மகிழினி அம்பலம் அம்பலம் மகிழினி மாடு.
இன்னும் நிறைய மாட்டுக்கு சைக்கிள் வேண்டியது இருக்கு.
சிவகங்கை சீமை மேலராங்கியம் மகிழினி மாடு.
ஏய், அடுத்து சைக்கிளா விடு,
மாட்டின் பெயர் புள்ளி.
ஏன் மேடம்?
அடுத்து சைக்கிளா விடுங்கடா.
மாட்டின் பெயர் புள்ளிப்பா. மகிழினி மாடு, மகிழினி மாடு.
இப்போ சைக்கிள் இப்போ அந்த மாட்டுக்கு
சிவகங்கை மகிழினி மாடு.
பிரியா எலக்ட்ரிக்கல்ஸ், பிரியா எலக்ட்ரிக்கல்ஸ் வாங்கக்கூடிய ஒரு சைக்கிள்.
மாட்டை அனுப்பிச்சுடுங்க, மாட்டை அனுப்பிச்சுடுங்க.
பிரியா எலக்ட்ரிக்கல் வாங்க சைக்கிள். இப்போ மாட்டு உரிமை சைக்கிள் வாங்கிட்டு போ.
அடுத்து.
சைக்கிள்.